All new Diwali collections. இங்க புதுசு எல்லாமே புதுசு. ஆனந்தம் சில்க்ஸ்.
இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஜான் ஹாப்ஃபீல்ட் மற்றும் கனடாவைச் சேர்ந்த ஜாஃப்ரி ஹிண்டன் ஆகியோருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த இரண்டு விஞ்ஞானிகளுக்கும் என்ன காரணத்திற்காக, எந்த கண்டுபிடிப்பிற்காக இந்த நோபல் பரிசானது வழங்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்கள்.
நடப்பாண்டுக்கான இயற்பியலுக்கான நொபேல் பரிசு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நடப்பாண்டை பொறுத்தவரை ஜான் ஹோப்ஃபீல்ட் மற்றும் ஜோஃப்ரி ஹிண்டன் ஆகிய இருவருக்கு நடப்பாண்டுக்கான இயற்பியலுக்கான நொபேல் பரிசு என்பது தற்போது பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது செயற்கை நரம்பியல் நெட்வொர்க்குடன் இயந்திர கற்றலை செயல்படுத்தும் அடிப்படை கண்டுபிடிப்புகளுக்காக இவர்களுக்கு இந்த விருது என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் செயற்கையான ஒரு நியூரல் நரம்பியல் நெட்வொர்க்கை இவர்கள் அமைத்ததற்காக இந்த விருது என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நம்முடைய மூளை எப்படி செயல்படுகிறோமோ அந்த மூளை செயல்படும் விதத்தை போலவே ஒரு மிமிக் செய்வதை போன்று இந்த செயற்கை அடிப்படையிலான நரம்பு மண்டல நெட்வொர்க் என்பது இவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்புக்காகத்தான் இந்த இருவருக்கும் இந்த ஆண்டுக்கான இயற்பியலுக்கான நொபேல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. நாம் சுருங்க சொல்ல வேண்டுமென்றால் செயற்கை நரம்பியல் நெட்வொர்க்குடன் இயந்திர கற்றலை செயல்படுத்தும் அடிப்படை கண்டுபிடிப்புகளுக்காக இந்த இருவரும், அதாவது ஜான் ஹோஃபீல்ட் மற்றும் ஜியோஃப்ரி ஹிண்டன் ஆகிய இருவருக்கு நொபேல் பரிசு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது.
நன்றி ரமேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
All new Diwali collections. இங்க புதுசு எல்லாமே புதுசு. ஆனந்தம் சில்க்ஸ்.